Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த காணொலி மிக முக்கியமான காணொலி. விஜய் ஹைகோர்ட்ல கிடையாது, சுப்ரீம் கோர்ட்ல கிடையாது, ஐநால கிடையாது, இன்டர்நேஷனல் நீதிமன்றத்திற்கு கூட சென்றாலும் தப்பிக்கவே முடியாத, அசைக்க முடியாத ஆதாரபூர்வமான காணொலி. இந்த காணொலியில் இணைக்கப்பட்டிருக்கும் அந்த முழுமையான ஆதாரம் அடங்கிய காணொலியை நண்பர்கள் ஸ்கிப் பண்ணாதீங்கன்னு சொன்னா கோவப்படுறீங்க. முழுமையாக பார்க்க வேண்டும் என்று அன்பான வேண்டுகோள். முதல்ல எஸ்ஏசி அவர்கள் பேச இந்த காணொலியை பார்த்தோம்.
இப்போ நானே வந்து ஒருத்தரை புஸ்ஸி ஆனந்த் அப்படின்ற ஒருத்தரை மாநில பொறுப்பாளர்னு ஒரு போஸ்ட் கொடுத்து பண்றேன். 37 மாவட்டம், 37 மாவட்டத்துக்கு 37 மாவட்ட தலைவர்கள் தானே இருக்கணும். 200 மாவட்ட தலைவர் இருக்காங்க. இந்த 200ல இந்த 150 பேர் புதுசா இவர் போடுறாரு. உனக்கு ஏதாவது போஸ்ட், உடனே விஜய் கிட்ட போய் ஒரு போட்டோ எடுக்க வச்சிருக்காங்க. விஜய் கிட்ட போட்டோ எடுத்தாச்சு, ஒரு போஸ்ட் கொடுத்தாச்சு, விஜய் போட்டோ எடுத்தாச்சு. ஸோ நான் சொல்றதெல்லாம் நீ செய்யணும்.
ஏன் அப்படி வெறும் 40 பேர், 40 மாவட்ட தலைவர்கள் போட வேண்டிய இடத்துல எதற்காக 200 பேருக்கு மேல போடுறாங்க? பலியாட ஆக்கிறதுக்கு தான். ஒரு மாவட்டத்துல விஜய் கூட்டம் போடுறாரு, அந்த கூட்டத்துல பிரச்சனை வருது. யாருப்பா இதுக்கு காரணம்? எங்களுக்கு தெரியாதுங்க. எங்க கட்சியோட பொதுச் செயலாளருக்கும் சம்பந்தம் இல்லை, எங்க பார்ட்டி லீடர் விஜய்க்கும் சம்பந்தம் இல்லை. அப்ப யார் பொறுப்புங்க? மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க தான் பொறுப்பு. அவங்களும் நீங்க தாராளமா புடிச்சி இழுத்துன்னு போங்கன்னு சொல்லி கை காட்டலாம் இல்லைங்களா? அதுக்கு தான் அளவுக்கு அதிகமா பாருங்க இந்த மாதிரி போஸ்டிங் போட்டு வைக்கிறாங்க. உதாரணத்துக்கு கரூர்ல இவ்வளவு பெரிய பேரழிவு நடந்திருக்கு, யாருப்பா இதுக்கு பொறுப்பு? எங்களுக்கு சம்பந்தம் கிடையாதுங்கன்ட்டு பொதுச் செயலாளர் ஆனந்த் முன்ஜாமீன் கேட்டு போறாரு இல்லைங்களா நீதிமன்றத்துல. அங்க சொல்வது எங்களுக்கும் இதுக்கு எந்த சம்பந்தம் கிடையாதுங்க, எனக்கும் சம்பந்தம் இல்லை, எங்க பார்ட்டி லீடர் விஜய்க்கும் சம்பந்தம் இல்லை. அப்ப யாருக்குப்பா சம்பந்தம் இருக்கு? யாருப்பா பொறுப்பு இதுக்கு? கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் இருக்காரு இல்லைங்களா, எல்லாம் அவர் தான் பொறுப்பு. நீங்க வேணா அவரை புடிச்சி இழுத்துன்னு போங்கன்னு அவரை கை காட்டிட்டு எஸ்கேப் ஆகுறாங்க இல்லைங்களா. பிறகு டிவிகே கட்சியோட கரூர் மாவட்ட செயலாளர் கைது செய்யப்படுகிறார், அவரை ரிமாண்ட் பண்றாங்க. அவரை காப்பாற்றுவதற்குண்டான எந்த ஒரு வழியையும் பாருங்க விஜய் உட்பட யாருமே பார்க்கல. இப்பதான் கடந்த 2 தினங்களாக எஸ்ஐடி உயர்நீதிமன்ற உத்தரவின் பேரில் அஸ்ரா கர்க் அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்ட எஸ்ஐடி கஸ்டடி எடுத்து 2 நாளா விசாரிச்சு நீதிமன்றத்தில் கொண்டு போய் ப்ரொடியூஸ் பண்ணிட்டாங்க. இந்த 2 நாள் எஸ்ஐடி விசாரித்ததில் ஒட்டுமொத்தமான உண்மையை பாருங்க போட்டு கொடுத்துட்டு. என்னென்ன உண்மைங்க, அது என்னென்ன உண்மைகள் என்று ஒட்டுமொத்தமா இனிமேதான் வெளியே வரப்போகுது. ஆனா லைட்டா வெளியே வந்தது என்னன்னா, இந்த கூட்டம் கூட்டுறாங்க இல்லைங்களா, முக்கியமா கரூர்ல இந்த கூட்டம்லாம் யார் யார் தலைமையில கூட்டிட்டு வந்தாங்க, எவ்வளவு கொடுத்து கூட்டிட்டு வந்தாங்க, எந்தெந்த இடத்துல இருந்து யார் யார் பொறுப்புல கூட்டிட்டு வந்தாங்க அப்படின்ற ஒரு உண்மையை தான் பாருங்க அடிப்படையில இருந்தே தோண்ட ஆரம்பிச்சாங்க. கரூர் வேலுச்சாமிபுரத்தில் கூடிய இவ்வளவு கூட்டத்திற்கு ஒட்டுமொத்தமா கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் இருக்கார் இல்லைங்களா, எல்லாம் அவர் தான் பொறுப்பு. அப்படி தானப்பா என்ன சொல்லி கை காட்டி மாட்டி விட்டீங்க, நான் ஒட்டுமொத்தமான உண்மையை சொல்றேன் பாருங்கன்னு சொல்லிட்டு இந்த 2 நாள் கஸ்டடியில எல்லா உண்மையை போட்டு உடச்சிட்டாரு. அவர் உடைத்த உண்மையை தொடர்ந்து எங்கெங்கெல்லாம் ஆள் எப்படியெல்லாம் கூட்டிட்டு வர்றாங்க, எந்தெந்த வண்டியெல்லாம் வச்சு கூட்டிட்டு வந்தாங்கன்ட்டு நாளைக்கு பாருங்க விவரமான ஆதாரபூர்வமாக அவங்களே யார் யாரு எந்தெந்த இடத்துல இருந்து எவ்வளவு பேரை கூட்டிட்டு போனாங்க அப்படின்ற ஒரு விவரம் அடங்கிய அவரவர்கள் கொடுத்த வாக்குமூலம், அவரவர்கள் கொடுத்த வாக்குமூலம் அடங்கிய காணொலி நாளைக்கு பார்ப்போம். இன்றைக்கு நம்ம பார்க்க போவதுதான் பாருங்க, மிக முக்கியமான ஆதாரம். உப்பு தின்னவன் தான் தண்ணி குடிக்கணும், தப்பு செஞ்சவன் தானே தண்டனை அனுபவிக்கணும். ஆனா பாருங்க, இங்க நீதி வேற மாதிரி உட்டாபாயிருக்கீங்களே. உப்பை ஒருத்தர் சாப்பிடுவாராம், தண்ணியை இன்னொருத்தர் குடிக்கணுமா? தப்பு ஒருத்தர் செய்வாராம், ஆனா பாருங்க தண்டனையை இன்னொருத்தர் அனுபவிக்கணுமா? கரூரில் கூடிய கூட்டம் தமிழ்நாடு அரசியல் வரலாற்றிலேயே ஒட்டுமொத்தமாக யாருக்குமே எந்த தலைவருக்குமே கூடாத அப்பேற்பட்ட கூட்டம். அந்த கூட்டம் கூடியது அனைத்தும் விஜய் என்கின்ற ஒரே ஒருவரோட முகத்துக்காகத்தான் அப்படின்ற ஒரு அல்வாவை தான் பாருங்க இவங்க சாப்பிட்டுங்கிறாங்க, பெருமை என்கின்ற அல்வாவை. ஆனா பாருங்க, அல்வா வந்தா இவங்க சாப்பிடுவாங்களா, வேற ஏதாவது வந்தா அடுத்தவங்களை கை காட்டுவாங்களாம். சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின் பேரில் ஐஜி அஸ்ரா கர்க் அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்ட SIT இந்த வழக்கை விசாரிக்க கூடாது, இந்த வழக்கை உச்சநீதிமன்ற நீதிபதியோட நேரடி கண்காணிப்பில் அமைக்கப்பட்ட ஒரு குழுதான் விசாரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் பாருங்க விஜய் சுப்ரீம் கோர்ட்ல அப்பீல் பண்றாரு SIT எதிர்த்து. ஆனால் இந்த இடத்துல பொதுவாகவே எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் வரும். இந்த வடிவேலு பஞ்சாயத்து காமெடி வரும் இல்லைங்களா, சூனாப்பானா காமெடி, சொல்லு நீ தான் தைரியமான ஆச்சே சொல்லு சொல்றா அப்படின்னு சொல்ற மாதிரியே இப்போ உங்களுக்கு தான் பாருங்க மடியில கனம் இல்ல, வழியில ஏன் பயம்? இப்போ இந்த வழக்கை SIT விசாரிச்சா என்ன, வேற யார் விசாரிச்சா எங்களுக்கு என்னங்க வந்தது? எங்க மேல இந்த தப்பு கிடையாது, அந்த இடத்துல சதி நடந்திருக்கு, அதற்குண்டான ஆதாரம் எங்க கிட்ட இருக்குன்னு SIT கிட்ட ஆதாரத்தை கொண்டு போய் கொடுத்துட்டு இல்ல வேண்டாங்க, நீதிமன்றத்திலேயோ இல்ல மக்கள் பார்வையிலேயோ கொண்டு போயிட்டு அந்த ஆதாரத்தை கொடுத்துட்டு சதி நடந்திருக்குன்னு நிரூபிச்சுட்டு அடுத்த வேலையை போய் பார்க்க வேண்டியது. ஆனால் அதை விட்டு விட்டு இந்த கட்சியோட தலைவன் உட்பட எல்லாரும் ஏன் எங்கேயோ ஓடி பொந்துக்குள்ள ஒளிஞ்சுனுக்குறீங்க? தெரியாம செய்யற தவறுக்கு மன்னிப்பு இருக்கு. ஆனால் தவறென்றே தெரிந்த பிறகும் கூட அந்த தவறை செய்து அந்த தவறை மூடி மறைப்பதற்காக தவறுகளுக்கு மேல தவறுகள் எக்கச்சக்கமா செஞ்சு மூடி மறைக்க முயற்சி பண்றீங்க பாத்தீங்களா, அதுதான் இருப்பதிலேயே மாபெரும் தவறு. அமைதியாக நின்று கொண்டிருந்த கூட்டத்தை கலைப்பதற்காக போலீஸ் தான் பாருங்க லத்தி சார்ஜ் பண்ணாங்க. அதற்கு பிறகுதான் அந்த இடத்தில் எல்லாமே நடந்ததுன்ற ஒரு மகா பொய்ய சுப்ரீம் கோர்ட்ல போய் சொல்றாங்க. ஆனால் இந்த லத்தி சார்ஜ் எதற்காக நடத்தப்பட்டது என்கின்ற விவரம் அடங்கிய காணொலி நேற்றைய தினம் பதிவு பண்ணிருந்தோம். இந்த காணொலி சுருக்கமா சொல்ல வேண்டும் என்று சொன்னால், லத்தி சார்ஜ் யாருக்காக செய்யப்பட்டது? விஜயோட வண்டி உள்ள வரணும்னு அடம் பிடித்த காரணத்தினால் தான் பாருங்க கூட்டத்துக்கு நடுவே போலீஸ் உள்ள வந்து லத்தி சார்ஜ் பண்ணி கூட்டத்தை விலக்கி வழிவிட வேண்டிய சூழ்நிலை உருவாகுது. ஏன்? நீங்க தான் மக்களோட தலைவனாச்சே, இறங்கி வர வேண்டியதுதானே. என்னப்பா இது, என்னை பார்ப்பதற்காக வந்த மக்களை எனக்காக நீங்க லத்தி சார்ஜ் பண்ணி விளக்குவீங்களா? No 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 no, வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை. நான் இங்கே நின்று பேசுறேன், மக்கள் அப்படியே நிக்கிறோம்னு சொல்ல வேண்டியதுன்னு. அவங்க லத்தி சார்ஜ் பண்ணி கூட்டத்தை ரெண்டு பக்கமா பிரிக்கிறத நீங்க வேடிக்கை பார்த்துன்னு இருக்கிறீங்க. நீங்க தானே வழி விடுறதுக்கு அந்த ஏற்பாடை பண்ண சொல்றீங்க. அதே மாதிரி நெரிசல் ஏற்படுவதற்கு காரணமே போலீஸ் தான் அப்படின்னு கோர்ட்ல போய் சொல்றீங்களே, ஆதாரம் இருக்குங்களா? இப்போ வாயில நீங்க சொல்ற வடையெல்லாம் ஒட்டுமொத்தமா பாருங்க எழுத்துப்பூர்வமா கொடுக்கணும். அங்க போயிட்டு ரிட்டர்ன்ல கொடுக்கும் போது அப்ப நீங்க எந்த ஆதாரத்தை கொடுக்குறீங்கன்னு பார்க்கலாம். ஆனா பாருங்க, உங்களுக்கு எதிரான ஆதாரங்கள் ஒட்டுமொத்தமா இருக்கு. நெரிசல் ஏற்படுவதற்கு காரணம் போலீஸ் இல்லைங்களா? வண்டியை உங்களை முன்னாடி நிறுத்த சொன்னாங்க, போவாதீங்கப்பா நெரிசல் ஏற்படும், இங்கே நின்று பேசுங்க அப்படின்ட்டு. கேட்க மாட்டேனே, நான் நடுவில் நின்றுதான் பாருங்க நான் எடுக்க வேண்டிய வாந்தியை எடுப்பேன்னு சொல்லி காவல்துறை அதிகாரிகள் பேச்சை மீறி கூட்ட நெரிசலை ஏற்படுத்துவதற்கு காரணமாக வண்டியை உள்ள கொண்டு வந்தது யாருங்க? அந்த இடத்தில் நெரிசல் ஏற்பட்டது உண்மை. ஆனால் அந்த நெரிசல் ஏற்படுவதற்கு மூல காரணமாக இருந்தது யாருங்க? விஜய் தான். ஏற்கனவே விஜயை பார்ப்பதற்காக பல மணி நேரங்கள் அங்க காத்து நிற்கிறாங்க.
வரல, நேரம் அதிகமாகுது, 7 மணியை தாண்டி போயிடுது, தண்ணி இல்ல, தாகம், மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டு இருக்காங்க. ஆனால் நெரிசல் ஏற்படலை. அந்த இடத்தில் எப்போது நெரிசல் ஏற்பட தொடங்குகிறது என்று சொன்னால், விஜய் கட்சியோட வாகனங்கள் ஒட்டு மொத்தமா விஜய் வாகனம் உட்பட அந்த கட்சியோட வாகனங்கள் எல்லாம் உள்ள வரும்போதுதான் பாருங்க, நடுவுல நின்று கொண்டிருந்த கூட்டம் ரெண்டா பொளந்து அந்த பக்கமும் இந்த பக்கமும் செதறி போய் ஒருத்தர் மேல ஒருத்தர் விழ ஆரம்பிக்கிறாங்க. நெரிசல் ஏற்படுது. நெரிசல் ஏற்பட்டது உண்மைதான். ஆனால் அந்த நெரிசலுக்கு பின்னணியில் சதி ஏதோ இருக்குன்னு சொன்னா அந்த சதிக்கு பின்னணியில் இருப்பது விஜய் தான். விஜய் வாகனம் உள்ளே வந்த பிறகுதான் பாருங்க அந்த இடத்தில் நெரிசல் ஏற்படுகிறது என்பது கண்ணுக்கு முன்னாடி நம்ம பார்க்கிற ஆதாரம், வீடியோ ஆதாரம். வண்டி உள்ள வரும்போது இதுக்கு மேல போகிறதுக்கு இடம் இல்லை, இடம் இல்லைன்னு கத்துறாங்க, கையை வச்சு தள்ளுறாங்க, எங்களால பின்னாடி போறதுக்கு இடம் இல்லைங்கன்னு கதறாங்க. ஆனால் அப்படி இருந்தும் ஆனந்த வண்டி தான் முதல்ல பாருங்க பொழந்துன்னு உள்ள போகுது, கூட்டத்தை பொழந்துன்னு உள்ள போகுது. அதற்கு பின்னாடி தான் பாருங்க ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா உள்ள வண்டி வருது. அதிகப்படியான நெரிசல் அங்கு எப்ப ஏற்படுகிறது என்று சொன்னால், அவ்வளவு பெரிய விஜயோட பிரச்சார வாகனம் உள்ள வருது இல்லைங்களா, அப்பதான் அதிகமான நெரிசல் ஏற்படுகிறது. அப்படி நெரிசல் ஏற்படும் போது முன்னாடி இருக்கிறவங்க பின்னாடி வந்து விழுறாங்க. பின்னாடி விழும்போது அதுக்கு பின்னாடி இருக்கிறவங்க பாருங்க போகிறதுக்கு இடம் இல்லாம தலை தெரிச்சு எங்கெல்லாம் மேல இடம் இருக்கோ அங்கெல்லாம் ஏற ஆரம்பிக்கிறாங்க. ஏற்கனவே விஜயை பார்க்கணும்ட்டு காத்து கொண்டிருந்த ஜாம்பிஸ் கூட்டம், விஜயோட ஃபேன்ஸ் ஜாம்பிஸ் கூட்டம் மேல நிக்கிறாங்க, ஒத்து கொத்தா நிக்கிறாங்க. அதுக்கு மேற்கொண்டு பாருங்க நிற்பதற்கு இடம் இல்லாம நெரிசல் ஏற்பட்டு மேல ஏறுறாங்க பாத்தீங்களா. இந்த பாரம் தாங்காம தான் அவங்க நின்று இந்த இடம் பாருங்க பொழந்துக்கணும், அந்த ஷீட் எல்லாம் பொழந்துக்குன்னு கீழே விடுறாங்க. ஒரு பக்கம் மரக்கிளைகள்லாம் பிச்சுன்னு மேல நின்றவங்க எல்லாரும் கீழே விடுறாங்க. இப்படி கீழே விழும்போது அதிகப்படியாக பெண்களும் குழந்தைகளும் ஏன் பாதிக்கப்பட்டாங்கன்னா, அவங்க தான் பாருங்க ஓரமா நின்றுருக்காங்க. முன்னாடி இருக்கிற கூட்டம் நெரிசல் ஏற்பட்டு பின்னாடி தள்ளும் போது அதிகமா அவங்க தான் பாதிக்கப்படுறாங்க. மேல இருக்கிற அந்த ஜாம்பிஸ் கூட்டம் கீழே விழும்போதும் அந்த ஓரமாக நின்று கொண்டிருந்த குழந்தைகள் பெண்கள் மேல் தான் விடுறாங்க. இவை அனைத்தும் அங்கு நடப்பதற்கு மூல காரணமாக இருந்தது யாருங்க? காவல்துறையை, விஜய்ங்க. நெரிசல் ஏற்பட்டது, ஏற்படுத்தினார்கள் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா. அந்த நெரிசல் எப்போது ஏற்பட தொடங்கியதுன்ட்டு நல்லா பாருங்க. இவர் உள்ள வந்து நெரிசல் ஏற்பட்டதற்கு பிறகு பின்னாடி நின்று கொண்டிருந்த கூட்டம் பாருங்க விபரீதத்தை சந்திக்க தொடங்குறாங்க. சதி நடந்து விட்டது, சதி நடந்து விட்டதுன்னு சொல்றாங்க இல்லைங்களா. அந்த சதி வேற யாரும் பண்ணலங்க, விஜயே தான். தனக்கு தானே சூன்யம் வைத்துக் கொள்வார்கள்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது அவர் தான் பண்ணியிருக்காரு. இவருக்காக கூடியிருந்த கூட்டத்துல ஏதோ பிரச்சனை ஏற்படுகிறது, உடனடியாக நம்ம கீழே இறங்கி என்னன்னு பார்ப்போம்னு இல்லாம, ஆனா பாருங்க இவர் வண்டிக்கு மேல நெரிசலை ஏற்படுத்தி விட்டு வண்டியை நிறுத்திட்டு நடுவுல நின்னு வண்டிக்கு மேல ஏறுற அந்த ஒரு நொடியில் தொடங்கி இவர் வண்டியை விட்டு பேசி முடித்து வண்டியை விட்டு கீழே இறங்குற அந்த 19 நிமிடம் 31 நொடி வரைக்கும் என்னென்ன அக்கிரம அநியாயம் பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு விவரம் அடங்கிய அந்த 11 நிமிட காணொலி, அந்த 11 நிமிட காணொலி தான் பாருங்க மிகப்பெரிய ஆதாரம். நீதிமன்றத்துல பாருங்க விஜய்க்கு எதிராக வைக்கப்படும் மிக முக்கியமான ஆதாரம். நண்பர்கள் இந்த ஆதாரத்தை பாருங்க, பொறுமையா முழுசா பாருங்க.
ஹலோ ஹலோ, நான் பேசுறது கேக்குதா? முதல்ல போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அவங்க இல்லைன்னா அந்த பைபாஸ்ல இருந்து இந்த ஸ்பாட்டுக்கு என்னால வந்திருக்க முடியுமான்னு எனக்கே தெரியல. So once again thank you so much. இந்தியாவிலேயே கரூர்
அப்படின்னு சொன்னாரு. ஒரே ஒரு பேர் தான் ரொம்ப ஃபேமஸா சொல்லிருக்கு. அதுக்கு யார் காரணம்? யார் காரணம்னு உங்களுக்கு தான் தெரியும். சரி, அதை பத்தி கொஞ்சம் அப்புறமா பேசுவோம். இப்ப நம்ம கரூர் மாவட்டத்துல இந்த வாக்குறுதி எல்லாம் கொடுத்தாங்கல்ல, அது செய்வோம், இது செய்வோம், எல்லாம் சொன்னாங்கல்ல.
அது ஒரு சின்ன லிஸ்ட் தான், அதை ஃபர்ஸ்ட் பாத்துடலாம்.
இந்த கரூர் மாவட்டத்துல இந்த பேரீச்சை வளர்க்க சிறப்பு செய்யப்படும். இதுக்கு இந்த பேரீச்சை வளர்க்க நிதி உதவி வழங்கப்படும். வாக்குறுதி நம்பர் 81. பேரீச்சை மாத்தக்கூடிய அட்லீஸ்ட் இந்த பேரீச்சை எதையாச்சும் கண்ணுல காட்டுங்களா? ரூபாய் கொஞ்சம்.
போறீங்களா? அடுத்து இன்னொரு வாக்குறுதி இருக்கு.
கரூர் விமான நிலையம் அமைக்க வாக்குறுதி நம்பர் 448.
ஆட்சி அமைக்க போகுது. 4 வருஷம் முடிஞ்சிருச்சு. இப்ப ஒன்றிய அரசு கிட்ட அமைச்சர் கோரிக்கை வைக்கிறாரு. என்னன்னு ஏற்பாடு பண்ணணும். ஐயா அமைச்சரே, இதுதான் உங்க தக்கா? கரூர் விமான நிலையம் வந்தா
போறீங்களா சார்? போயிடுங்க. அதான் கேட்டேன், அப்பவே கேட்டேன், போயிடுங்க. நண்பா கொஞ்சம் வழி விட்டுருங்க. என்னப்பா ஆம்புலன்ஸ்ல நம்ம கொடி இருக்குது? என்னாச்சு? பா தண்ணி கொடுங்கப்பா, தண்ணி பாட்டில் கொடு, தண்ணி பாட்டில் கொடு. ஜெகதீஷ், இங்க உடனே ஒரு ஆம்புலன்ஸ் கூப்பிட்டுருப்பா. என்ன சொல்றான் அவன்? என்ன சொல்றான் அவன்?
हो गया सर, 5 मिनट थोड़ा इसकी होल्ड करो।
Mic check, mic check.
வருதா?
எப்படி போறது?
கேட்கலப்பா. Coming, coming, coming. Ambulance வருது, வருது, வருது. கண்டினியூ பண்ணி பேசலாமா? டாக்டர் பிரபு, பக்கத்துல வாங்க. சரி, ஓகே, கண்டினியூ பண்ணவா பேசுறது?
நம்ம அந்த ஏற்பட்டது சொன்னீங்களா? அது வந்து கரெக்டா அந்த ஜவுளி தொழிலாம் ரொம்ப நல்லா டெவலப் ஆகுறது உண்மையான விஷயம் தான். பட் சேம் டைம் இந்த பரந்தூர் மாதிரி மக்கள் பாதிக்காத வண்ணம் அந்த இடங்களை பார்த்து அந்த ஏர்போர்ட் கட்டினா இன்னும் நல்லா இருக்கும். அப்புறம் கரூர் பிரச்சனை வருவோம். இந்த மணல் கொள்ளை, மணல் கொள்ளை, கரூர் அதிகார தலைவலி. மணல் கொள்ளை கரூரை வறண்ட மாவட்டமாக மாற்றது மட்டும் இல்லாம சட்டவிரோத கல்குவாரிகள் கரூரின் கனிம வளத்தை அழிச்சிட்டு இருக்கு.
இதுக்கு காரணம் யாரு சிஎம் சார்?
11 மணிக்கு 10 ஏறிக்கா, 11 மணிக்கு மணல் கொள்ளை அடிக்காம ஓப்பனா சொன்னாங்க பாருங்க. அஞ்சாவது மணல் கொள்ளை அடிக்காம இருந்து, அதை வர பணத்தை வச்சு தமிழ்நாட்டு மக்கள் வெளியே வந்து நம்ம கிட்ட இருந்து நம்ம தாய் தாய் கரூர் கேட்க வேண்டாமா? கேட்க கவலைப்படாதீங்க. தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய ஏரி, இங்கே பச்சைப்பட்டி ஏரி. அது 1000 ஏக்கருக்கு மேல. அந்த ஏரி நல்லா இந்த விவசாயம் செழிப்பா இருக்கும், விவசாயம் செழிப்பா இருந்தா மொத்தமா பல லட்சம் குடும்பம் சந்தோஷமா இருக்கும். ஆனா பல வருஷமா சிஎம் இருக்காங்க. அது தனியார் வழியில சரி செய்யாம போட்டு வச்சிருக்காங்க. இந்த ஆட்சி செய்றவங்க. நம்ம ஆட்சி அதாவது உங்க ஆட்சி வரும். அன்னைக்கு இந்த பஞ்சப்பட்டி ஏரிக்கு உயிர் வரும். உங்க முகத்தில் நிம்மதி சந்தோஷம் எல்லாம் திரும்ப வரும். ஜவுளி தொழில் கரூர் வளர்ந்து இருந்தாலும் மக்கள் பாதிக்காத வண்ணம் ஜவுளி தொழிற்சாலையில் இருந்து வெளியேற கழிவுகளை சுத்திகரிக்க அறிவியல் பூர்வமான நடவடிக்கைகள் எந்த அரசும் எடுக்கவில்லை என்ற கவலை மக்களிடையே இருக்கு. இங்க இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் அரசு யாரும் உண்மையாகவே நாம அவர்களை முன்னெடுப்போம். இப்ப நான் ஒரு விஷயத்தை பத்தி முன்னாடியே பேசலாம்னு சொன்னேன். இப்ப அந்த விஷயத்துக்கு வருவோம். இப்ப கரூர்ல அப்படின்னு again. அப்ப நம்ம
கொஞ்சம் வழி விட்டுருங்க நண்பா, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், கொஞ்சம் வழி விட்டுருங்க. கொஞ்சம் அந்த வழி விட்டீங்கன்னா அந்த ஆம்புலன்ஸுக்கு அவங்களுக்கு கூட்டிட்டு போகணும். அந்த வழி விட்டுருங்க அப்படியே.
பேசலாமா? கண்டிப்பா. இங்க கரூர்ல இருக்கிற முக்கியமான பிரச்சனைகளை பத்தி நம்ம பார்த்தோம் இல்லையா? இன்னொரு முக்கியமான பிரச்சனைக்கு காரணமாக இருக்கிற பத்தி நம்ம பேசாம போனா நல்லா இருக்கும். கரூர் வரைக்கும் வந்து பேசாம போனா நல்லா இருக்குமா? நல்லா இருக்காதுல்ல? எதுக்கு சுத்தி வளைச்சு ஸ்ட்ரைட்டா விஷயத்துக்கு வருவோம். இந்த கரூர் மாவட்டத்துல ஒரு மந்திரி மட்டும் இருந்தாங்க. இப்ப ஒரு மந்திரி இல்ல.
ஆனாலும் மந்திரி மாதிரி.
நான் யாருக்கும் விஷயம் தெரியுமா என்ன? ஒரு ரூம் போயிடலாமா? பாட்டிலுக்கு 10 ரூபா, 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 பாட்டிலுக்கு 10 ரூபா. இப்ப வயசான கரூர்ல ஒரு விழா நடத்துறாங்க. அது நம்ம 10 ரூபா. ஆமா, 10 ரூபா, சாரி, அதனால மாண்புமிகு சிஎம் அவர்கள் இந்த மாஜி மந்திரி பத்தி உச்சி மேல தூக்கி வச்சு பேசினா, நம்ம காதுல கேட்க வேண்டாம். இதே சிஎம் அவர்கள் இதே கரூருக்கு வந்தப்போ, எதிர்க்கட்சியா இருந்தப்போ, அந்த மாஜி மந்திரி பத்தி என்னெல்லாம் சொன்னாரு, என்னெல்லாம் கேட்டாரு? ஐயா, சாட்சி தந்தாரு. இதெல்லாம் நீங்க பெருசா பண்ண அவசியம் இல்ல. யூடியூப் ஓபன் பண்ணி பேசுவீங்க, நன்றிங்க. இந்த திமுக மாஜி மந்திரி என்னவா இருக்காரு அப்படின்னு மக்கள் பேசுறாங்க தெரியுமா? இந்த திமுக குடும்பத்துக்கு ஊழல் பண்ண 24/7 24/7 டெலிவரி பண்ண ஒரு ATM machine இருக்காரா? அப்படின்னு நான் சொல்லி ஊர்ல பேசுறாங்க. சரி, இங்க ஓகே. இன்னொரு முக்கியமான விஷயம், இங்க போலீஸ் பாதுகாப்பு இருக்கா இல்லையா? போலீஸ் என்ன கட்டுப்படுத்துறாங்க? போலீசார் மக்கள் தான் சமாளிகள். மக்களுக்காக மட்டும் தான் பயப்படணும். வேற யாருக்காகவும் பயப்படணும் அவசியம் கிடையாது. இன்னும் 6 மாசம் தான் ஆட்சி மாறும், காட்சி மாறும், அதிகாரம் கை மாறும். உண்மையான மக்களாட்சி, மனசாட்சி மக்களாட்சி அமையும். அப்ப தெரியும் எல்லாருக்கும் சுதந்திரம், பாதுகாப்பும் 100% வரும். Thank you, நண்பா. கான்ஃபிடன்ட் நல்ல வெற்றி நிச்சயம்.
அஷ்மிகா 9 வயசு ஒரு பொண்ணு காணாம, நீங்களே நம்ம தோழர்கிட்ட சொல்லி கண்டுபிடிச்சு கொடுக்கணும்.
அஷ்மிகா 9 வயசுல ஒரு பொண்ணு காணுமா? தம்பிகளா கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க. அஷ்மிகா.
Police please, please, please. Thank you, thank you. See you all. Thank you. Confident நல்ல வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
பாத்தீங்களா? இதற்கு முன்பாக இதை போன்ற ஒரு தலைவர் நம்ம எங்கேயாவது பார்த்திருப்போமா? இவரை பார்ப்பதற்காக கூடிய கூட்டம்னு சொல்றாரு. ஆனா பாருங்க, இவரை பார்ப்பதற்காக கூடின அந்த கூட்டத்துக்குள்ள இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. சதின்னே கூட வச்சுப்போமே, யாரோ சதி பண்ணி அந்த மாதிரி கூட்டத்துல ஒரு வித சலசலப்பை ஏற்படுத்தி விட்டார்கள் அப்படின்னு சொன்னா கூட, அந்த இடத்துல பிரச்சனைன்னு சொன்ன உடனே ரெண்டே ரெண்டு தண்ணி பாட்டில தூக்கி போட்டு நம்ம பாட்டுக்கு பேச தொடங்கியது இவரா செந்தில் பாலாஜியா? சதியே அந்த இடத்தில் நடந்திருந்தாலும் என்ன பிரச்சனைன்ட்டு கீழே இறங்கி போயிட்டு பார்க்காம சுய அறிவு இல்லாம ஆம்புலன்ஸ் வந்திருக்காப்பா, ஏத்திட்டாங்களா, என்ன ஆதரவு, பேசலாமா, கண்டினியூ பண்ணலாமான்ட்டு அடுத்தவங்க அறிவை கடன் வாங்கி சுய சிந்தனையே இல்லாத இந்த தலைவர் பாருங்க, அவருக்கு அவரே சதி செய்து கொண்டாரா அல்லது செந்தில் பாலாஜி வந்து சதி பண்ணிட்டாரா? இவருடைய வாகனம் உள்ள வந்துதான் பாருங்க அமைதியாக நின்று கொண்டிருந்த கூட்டத்தில் நெரிசல் ஏற்படுத்துறாரு. நெரிசலை ஏற்படுத்தி விட்டு கிட்டத்தட்ட 20 நிமிஷம் கிட்ட பாருங்க துடித்துக் கொண்டிருக்கும் மக்கள் துடித்துக் கொண்டே இருக்கட்டும், நான் பாட்டுக்கு பேசினே இருக்கிறேன், கிண்டல் பண்ணே இருக்கிறேன், என்னப்பா இதான் ஆம்புலன்ஸா, இதான் உங்க ட்ரக்கா, என்னப்பா நம்ம கொடி பறக்குது அப்படி இப்படின்னு பாட்டு பாடி கிண்டல் பண்ணினுக்கிற இவரு செய்தது அந்த இடத்துல மாபெரும் தவறா, சதியா, இல்ல வேற யாரா வந்து செஞ்சுட்டாங்களா? செய்யற தப்பு எல்லாத்தையும் இவரு செஞ்சுட்டு பழிய தூக்கி சிஎம் மேல போட்டு சிஎம் சார் என்ன பழி வாங்காதீங்க. இவை அனைத்தையும் காட்டிலும் இவ்வளவு பெரிய கூட்டம் கூடியதற்கு காரணமே பாருங்க, எங்க கட்சி கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் இருக்கார் இல்லைங்களா, எல்லாம் அவர் தான் பொறுப்பு, நீங்க வேணா அவரை கைது பண்ணி கூட்டு போங்கப்பான்னு சொன்னீங்க பாத்தீங்களா. இதுதான் பாருங்க இருக்கிறதுலே உலக மகா நம்பர் 1 தற்கூரியோட கட்சின்னு நிரூபிக்கிறதுக்கு வேற யாராவது எங்க இருந்தாவது வரணுமா? இவங்களே போதாதா? எவ்வளவு பெரிய பொய்ய வேணாலும் கட்டுக்கட்டா கட்டி என்ன மாதிரி பொய்யான ஆதாரத்தை செட்டப் பண்ணி கூட கொண்டு வந்து நீதிமன்றத்துல கொடுக்கலாம். ஆனா பாருங்க, கரூர் வேலுச்சாமி புரத்தில் இவர் வண்டி எடுத்து என்ட்ரி ஆகிற அந்த நொடியில் இருந்து அந்த இடத்தில் நெரிசல் ஏற்பட ஆரம்பித்ததில் இருந்து இவர் பண்ண அட்டூழியம் வரைக்கும் இவருக்கு எதிராக இருக்கிற ஆதாரபூர்வமான அசைக்க முடியாத தப்பிக்கவே முடியாத இந்த காணொலி நீதிமன்றத்தின் முன்பாக கொண்டு போயிட்டு கொடுக்கும் பொழுது இவர் எந்த பாஷையில யாரை வச்சு கத்துறாருன்ட்டு சுப்ரீம் கோர்ட்ல இந்த வழக்கு விசாரணைக்கு வருகின்ற அந்த நாள்ல பாருங்க, ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டுக்கே தெரிய வரும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயங்களை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்கள் கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. நாளைக்கு இவங்க ஆட்களை கொண்டு வந்து ரொப்பறாங்க இல்லைங்களா, எங்கிருந்து யார் மூலமா கூட்டு வராங்கன்றதை நாளை தினம் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.